panithuligal நவம்பர் 24, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு திசை காட்டும் கருவி. தியான வசனம் சங்கீதம் 119:105. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. இரண்டாம் உலகப் போரின் போது வால்டெமர் செமனோவ் என்ற ஒரு உதவி பொறியாளர் SS ஆக்கோவா கைடு என்ற கப்பலில் பணியாற்றினார். வடக்கு கரோலினாவுக்கு ஏறத்தாழ 300 மைல் தூரத்துல நங்கூரமிட்ட ஜெர்மானியர்களின் நீர்மூழ்கி கப்பல் ஒன்று இந்த கப்பலை நோக்கி குண்டுகளை வீசின. கப்பல் தாக்கப்பட்டு தீப்பிடித்து நீரில் மூழ்க ஆரம்பித்தது. செமனோவும் அவருடைய குழுவினரும் உயிர்காப்பு படகின் மூலமாக, அதாவது லைஃப் போட்டின் மூலமாக தப்பித்தனர். அவர்கள் தப்பித்து திசை காட்டியின் உதவியோடு, அதாவது காம்பஸின் உதவியோடு கப்பல் பாதையை நோக்கி சென்றனர். 3 நாட்களுக்கு பிறகு அவர்களை கண்டுபிடித்து கண்காணிப்பு விமானம் ப்ரூம் என்ற அமெரிக்க கப்பலின் மூலம் அடுத்த நாளே அவர்களை மீட்டது. அந்த திசை காட்டிக்காக நன்றி செலுத்தினர். செமனோவும் 26 பேர் கொண்ட அவருடைய குழுவினரும் இந்த திசைக்காட்டு கருவினால உயிர் பிழைத்தனரா. தேவனுடைய ஜனங்கள் வேதாகமம் என்னும் வாழ்க்கையின் திசை காட்டியை கொண்டு வழிநடத்தப்படுகின்றனர் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். அவர் வேதத்தை தீபம் என்று ஒப்பிட்டு தேவனை தேடுவோரின் பாதைக்கு வெளிச்சமளிக்கக்கூடியதாக சித்தரிக்கிறார். வாழ்க்கையின் நடுக்கடல்ல சிக்கிக்கொண்ட சங்கீதக்காரன் வேதத்தை கொண்டு ஆவிக்குரிய அச்சுரேகையையும் தீர்க்க ரேகையையும் கொண்ட நமக்கு திசை காட்டவும் உயிர் பிழைக்கவும் செய்ய தேவனால் கூடும் என்று அறிந்திருக்கிறார். அதனால தாவீது தான் நடப்பதற்கு தேவையான ஒளியையும் தேவனுடைய பிரசன்னத்தில் கரை சேர்க்கும்படியாகவும் தேவனிடத்துல விண்ணப்பிக்கிறார். கிறிஸ்துவின் விசுவாசிகளா நம்முடைய பாதைகளை தவற விடும்போது பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு வேதாகமத்துல உள்ள பாதையில தேவன் நம்மை நடத்த முடியும். வேதாகமத்தை வாசிக்கும் போதும் கற்றுக்கொள்ளும் போதும் அதன் ஞானத்தை கை கொள்ளும் போதும் தேவன் நம் இருதயத்தையும் சிந்தையையும் மறுரூபமாக்குகிறார். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று இயேசுவை பார்த்து வியந்தனர் என்று மத்தேயு 4:15 வாசிக்கிறோம்.
தேவனுடைய திசை காட்டி உங்களுக்கு காண்பித்த வழிய பின்பற்ற விடாம நீங்க எப்போதாவது சோதிக்கப்பட்டிருக்கீங்களா? நிச்சயமாக நாம் அனைவரும் சோதிக்கப்பட்டிருப்போம். அது எப்படிப்பட்டது? முக்கியமாக சில விஷயங்கள் நாம் செய்திருக்கவே கூடாது என்று யோசித்திருக்கிற விஷயத்துல எப்பொழுது மீறினீங்க அப்படின்னு யோசித்து பார்த்து இனி வரும் நாட்கள் அதை செய்யாமல் இருப்போம். அனுதினமும் வெளிச்சமாகிய இந்த வேதத்தை வாசிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.